நான் நாளைக்கு
வெங்கடேஷ்ண்ணா வணக்கம்.
ஆ சொல்லுங்கண்ணா.
என்ன பண்ணுறீங்க? சௌக்கியமா?
அருமையாக இருக்கிறேங்க.
நம்மளுக்கு கன்று என்ன விலைண்ணா வருது?
அதுதான் நைட்டு ஃபோன் பண்ணி சொல்லியாச்சு.
ஓ சரி சரி சரிங்க.
இதுங்களா
அது கன்று நம்மளுக்கு என்ன விலைண்ணா வருது?
இருபத்தி மூணு ரூபா சொல்லுதுங்க.
இருபத்தி மூணு ரூபா. அந்த வெள்ளை சட்டைங்க
அது இருபத்தஞ்சி ரூபா சொல்லுதுங்க.
இருபத்தி அஞ்சு ரூபா. ஓகேங்கண்ணா. இது வந்து எப்படி வயசுல எவ்வளோ இருக்குது?
வயசு ஒரு வயசுக்கு உள்ளே தான் இருக்குங்க.
ஒரு வயசுக்குள்ளே தான் இருக்கும்.
ம்
ஓகே ரைட். இதான் ஒரிஜினல் கச்சப்புங்களாண்ணா?
ஆமாங்க.
நான் நம்ம ஏரியா மாடனா வெளி ஏரியா மாடண்ணா?
தருமபுரிங்க.
தருமபுரி. தருமபுரிலேருந்து கொண்டு வந்துக்கிறீங்க.
ஆமாங்க.
இந்த கண்ணுங்கண்ணா
அது இருபத்தஞ்சி ரூபா சொல்லுதுங்க.
இருபத்தி அஞ்சு ரூபா சொல்லுது.
ம்
இது எப்படிங்க விலை? என்ன விலைன்னா கொடுக்கலாங்க நம்மளுக்கு?
இருபது ரூபாய்க்கு கேட்டாங்க.
இருபது ரூபாய்க்கு கேட்டிருக்கிறாங்க. இன்னும் இருபத்தஞ்சி ரூபா சொல்லிக்கிறீங்க.
ஆமாங்க. ஏதோ முன்ன பின்ன வந்தால் கொடுத்துர்லாங்க.
ஏதோ ரெண்டு ஒன்று முன்பின் வந்தால் கொடுத்துர்லாங்கிறீங்க.
ஆ கொடுத்துர்லாங்க.
ஓகேங்கண்ணா. ஓகே. இப்போ வியாபாரம்லாம் பரவாயில்லைங்களா இந்த டைமு?
ஆ பரவாயில்லைங்கண்ணா.
சரிங்கண்ணா. அப்போ நேற்று வெளியே லோடு கொண்டு போயிருப்பீங்களா அடுக்கு?
ஆ போயிடுச்சுங்க.
சரி
நேற்று ஒரு அஞ்சு உருப்படி போயிடுச்சு.
சரி சார். Okay okay. நம்ம டேரெக்டாக கான்டாக்ட் பண்ணி சொன்னால் நீங்கள் அனுப்பிச்சி விட்ருக்குறீங்க.
ஆ அனுப்பிச்சுட்ருக்கேன்.
அப்புறம் நல்ல இதில் என்ன வேலை எப்படி எத்தனை கன்று அனுப்புனீங்க?
நேற்று யூடியூப் பார்த்து செல்லில் பார்த்து கேட்டாங்க.
சரிங்க சரிங்க.
அமௌண்ட்டு செல்லில் அனுப்பிச்சி விட்டாங்க. நான் அஞ்சு உருப்படி ஏற்றி அனுப்பிச்சி விட்டேங்க.
அஞ்சு உருப்படி. எந்த ஏரியாண்ணா?
இங்கேங்க ராசிபுரம்.
ராசிபுரம்.
ஆமாங்க ஆமாங்க ஆமாங்க.
அந்தியூர்லேருந்து ராசிபுரம் அனுப்பிச்சிருக்கிறீங்க. ஓகே ரைட். அஞ்சு கன்று அனுப்பிச்சிக்கிறீங்க. சரி ரைட். உங்களுக்கு அதாவது உங்களுக்கு கான்டாக்ட் பண்ணிவிட்டு கன்றுகள் பிடிச்சிருக்குன்னு சொன்னால் அதுக்கான அமௌண்ட்டு போட்டுவிட்டா நீங்கள் வந்து வண்டியில் அனுப்பிச்சி விட்ருவீங்க.
ஆ
இப்போ அந்த இதுவும் பண்ணி கொடுக்குறீங்க இல்லைங்களா?
அனுப்பிச்சி விட்ருவோம். ஆ அதுவும் கொடுத்துர்லாங்க.
ஓகேங்கண்ணா. ஆனால் நம்மளை கான்டாக்ட் பண்ணணும்னா நம்ம கான்டாக்ட் நம்பருங்கண்ணா தொண்ணூற்றி ஒம்பது நானூற்றி நாற்பது எண்பத்தி ஒம்பது எழுநூற்றி அறுபத்தி ரெண்டு.
தொண்ணூத்தொம்போதுங்க நானூற்றி நாற்பது எண்பத்தொம்போது ஏழ்நூற்றி அறுபத்தி ரெண்டுங்க.
வெங்கடேஷ் வெங்கடாச்சலம்.
ஆமாங்க ஆமாங்க ஆமாங்க.
பூக்காரன்னு சொன்னால் தெரியும். அதாவது நம்மளுக்கு கண்ணுக்கு வேணும்னு சொன்னால் நம்மளை வாட்ஸ்அப்பில் அனுப்புவீங்க, பார்த்துக்கலாமா?
ஆ ஆ பார்த்துக்கலாங்க.
ஆனால் அதை பார்த்துட்டு நம்மளுக்கு ஓகே விலை பேசிக்கிட்டு நமக்கு வேணும்னு கேட்டால் நம்ம அமௌண்ட் அனுப்பிச்சி விட்டீங்கன்னா டெலிவரி உண்டு.
ஆ ஆமாங்க.
டெலிவரி தனியாக சார்ஜுங்களா இல்லை ஃப்ரீ டெலிவரி கொடுப்பீங்களா?
அதுக்கு உண்டான அமௌண்ட்டு கொடுத்தா கொடுக்கலாங்க.
ஆ சரி ஓகேங்கண்ணா.
ஆ
மேக்ஸிமம் வந்து சனிக்கிழமை வந்தீங்கன்னா இவர்கிட்ட நிறைய கன்றுகள் இருக்குது. சந்தைக்கு வந்தீங்கன்னா இன்றைக்கி சண்டேங்காட்டி இன்றைக்கி சென மாடுகள் அதிகமாக இருக்கும்.
ஆமாங்க.
நம்ம ரெகுலராக சண்டே சனிக்கிழமை வீடியோ போடுறதில்ல, இப்போ நிப்பாட்டிட்டோம். இப்போ சண்டே வரனால அண்ணங்கிட்ட இப்போ ஒரு கைவசம் ஒரு நாலு கன்று இருக்குது, நம்ம வந்து இப்போ அதை எடுத்து வீடியோ பண்ணியிருக்கோம்.
ஆ
பட் நீங்கள் சனிக்கிழமை வந்தீங்கன்னா கிட்டத்தட்ட இவர்கிட்ட வந்து ஒரு இருபத்தஞ்சிலேருந்து முப்பது கன்று வச்சிருப்பார். இல்லை காரியமங்கலத்துலேருந்து நிறைய ஒரு அற்புதமான கன்றுகள் கொண்டு வந்திருப்பார். இல்லை ஹெச்எப் ஜெர்சி செவலை இந்த கன்று தான் வச்சிருப்பார். சப்போஸ் நீங்கள் வேணுங்கிறிய சனிக்கிழமை காலையில் இங்கே வந்தீங்கன்னா நேர்லேயே பார்த்து நீங்கள் எடுக்கலாம்.
ம்
ப்ளஸ் உங்களுக்கு வேணும்னு சொன்னீங்கன்னா கூட நீங்கள் வாட்ஸ்அப்பில் பார்த்துட்டு கூட நீங்கள் கன்றுகளை வந்து ஆர்டர் பண்ணிக்கலாம். டெலிவரி உண்டு.
ம்
அதுக்கான சார்ஜ் நம்ம வந்து பே பண்ணுற மாதிரி இருக்கும்.
ஆமாங்க.
ஓகேங்கண்ணா, ரொம்ப நன்றிண்ணா. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா சந்தையில் மாடுகள் கொஞ்சம் அதிகமாக தான் வந்திருக்குது. வழக்கத்தை விட அதிகமாக இருக்குது மாடுகள்லாம். இந்த வாரம் விலையெல்லாம் எப்படி இருக்குதுன்னு தெரியலை, உள்ள போனால் தான் தெரியும். பட்டு மாடுகள் வந்து வழக்கத்தோட கொஞ்சம் அதிகமாகவே இருக்குது இன்றைக்கி.
அசில் ஆகல, அசில் ஆகல, பணம் போகுது.
ஆ அசலுக்கே வரல.
அதனால
அங்கே தலை வணக்கம்.
வணக்கம், வாங்க.
எப்படி சௌக்கியம் நல்லா இருக்கிறீங்களா? மாடு கொண்டாந்துக்கிறீங்க.
ஆமாங்க.
அது வந்து எப்படிண்ணா இடம் விட்டுங்களா நாட்டு மாடுங்களாண்ணா?
கொஞ்சம் இடம் வெட்டு மாடு தாங்க.
கொஞ்சம் இடம் விட்டுங்க. ஓகேங்கண்ணா. மாடு நேரம் நல்லா இருக்குதுண்ணா.
ஆ
இப்போ விலையில எப்படிங்கண்ணா?
எல்லாம் நாற்பது ரூபா சொல்லுதுங்க.
நாற்பது ரூபா. சென்னைங்களாண்ணா?
சரிங்க.
சென்னை மாடு நாற்பதாயிரரூவா சொல்கிறீங்க.
ஆ ஆமாம்.
எத்தனை பல்லுண்ணா மாடு?
வாய் சேர்ந்துருச்சுங்க.
வயசு வந்துருச்சு.
ஆமாங்க.
ஓகே. கன்று இன்னும் எவ்வளோ நாளில் போட?
இன்னொரு வாரத்தில் போட்டுருங்க.
இன்னும் ஒரு வாரத்தில் கன்று போட்டுரும்.
ஆமாம் ஆமாங்க.
நாற்பது ரூபா சொல்கிறோம். ஓகேங்கண்ணா. எப்படி என்ன விலைன்னு கொடுக்குற ஐடியா?
ஏதோ ஒரு முப்பத்தாறு முப்பத்தேழு வந்தால் கொடுத்துடலாம்.
எதுவும் கொஞ்சம் பக்கமாக வந்தால் கொடுத்துடலாம்.
கொடுத்துர்லாம்.
ஆனால் மாடு நல்லா கண்ணு கண்ணு அருமையாக இருக்குது.
ஆமாங்க.
Okay right. எப்படி நான் பாலில் எவ்வளோ எதிர்பார்க்கலாம்?
ஒரு நாலு லிட்ரு வருங்க.
நான் ஒரு லிட்டர் பார்க்கலாம். Okay right. நம்மகிட்ட கேவிஸ் மாதிரி மாடு இருக்குதாண்ணா? அந்த ஒன்று இருக்குங்களா?
இருக்குங்க இருக்குங்க இருக்குங்க.
நம்ம பேருங்கண்ணா?
முருகேசன்.
முருகேஷ். எந்த ஏரியாங்க?
சத்திங்க.
சத்தி. சத்தியிலேருந்து அந்தியூர் வரீங்க.
ஆமாம் ஆமாங்க.
ஓகேங்கண்ணா. நம்மகிட்ட இது மாதிரி மாடுகள் வேணும் நம்ம கான்டாக்ட் பண்ணலாமாண்ணா?
பண்ணலாங்க.
நம்ம பேருங்கண்ணா?
முருகேஷ்.
முருகேஷ். கான்டாக்ட் நம்பர் என்ன?
எட்நூற்றி பதினொன்று எட்நூற்றி பதினொன்று ஜீரோ ஒம்பது எழுபத்தி ஏழு நூற்றி இருபது நூ ஆ முருகேஷ்.
எட்நூற்றி பதினொன்று ஜீரோ ஒம்பது எழுபத்தி ஏழு நூற்றி இருபது. நம்ம பேர் சத்தியவேல் முருகேஷ். Okay right. நம்மளோட மாடுகள் வேணால் கான்டாக்ட் பண்ணலாங்க.
ஆமாங்க.
ஏன்னா ரெகுலராக நல்ல நல்ல மாடுகளை கொண்டு வரீங்க.
வருங்க வரும்.
மண்ணாட்டு பார்த்தீங்கன்னா எப்பவும் கொஞ்சம் நல்ல நல்ல மாடுகளை கொண்டு வருவார். பட் வேணுங்கன்னா நீங்கள் அவரோட நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி நீங்கள் டேரெக்டாக பேசிக்கலாம்.
சைடா பாடுக்கிற போது
கடுகண்ணு
நம்ம என்ன விலைங்க சொல்லுது சேவலை?
எவ்வளோ? ஐம்பத்தஞ்சு ரூபா சொல்லுது.
ஐம்பத்தி அஞ்சு ரூபா சொல்லுது. சென்னையானா கறவை வேணுங்களாண்ணா?
கண்ணு மாடு. கண்ணு மாடு.
கண்ணு மாடுங்க. அந்த சேவலை கண்ணுங்களா?
அந்த கண்ணு
ஓ சரி சரிங்க. கண்ணு என்ன காலையில் கிடாரியாண்ணா?
காலக்கண்ணு.
காலை கண்ணுங்க. ஓகே. பாலில் எப்படிங்க எதிர்பார்க்கலாம்? பாலில் எவ்வளோ லிட்டர் எதிர்பார்க்கலாம்?
பால் ஒரு ரெண்டு நேரம் பன்னெண்டு வடி வரும்.
காலையில் ஆறு சாயங்காலம் ஆறு பார்க்கலாங்க. ஓகே ரேட் பன்னெண்டு லிட்டர் பார்க்கலாம். விலை எப்படிங்கண்ணா?
இதெல்லாம் ஐம்பத்தஞ்சு ரூபா சொல்கிறேன்.
ஐம்பத்தி அஞ்சு ரூபா சொல்லுது. பல்லு எப்படிங்கண்ணா? எத்தனை பல்லுங்க?
பல்லு நாலு பல்லு.
நாலு பல்லுங்க. நாலு பல்லு கிடாரி.
ஆமாம்
ஓகே ரேட். மாடு நல்லா அருமையாக இருக்குதுண்ணா. வளர்ப்புக்கு ஏற்ற மாடு இல்லைங்களா?
ஆமாங்க, வளர்ப்பு மாடு.
ஆமாம். நம்ம எந்த ஏரியாங்கண்ணா அது மாடு?
நஞ்சு மாடு கொட்டை.
நஞ்ச மாடு கொட்டை அந்தியூருக்குள்ளேயே தான். Okay right.
கண்ணு மாடு, கண்ணு மாடு, இது கண்ணு மாடு ராசி.
எப்படிண்ணா என்ன விலைன்னா கொடுக்கலாங்க? எப்படி ஐடியாங்க?
அப்படியெல்லாம் கணக்கெல்லாம் கண்ணு வியாபாரி பார்த்து வாங்குறதா விலை.
வாங்குறதா விலைங்க. ஓ கேட்கறத பார்த்து அனுசரித்து கொஞ்சம் முன்பண்ண வந்தால் கொடுத்துர்லாங்க. Okay right.
நீங்கள் பத்திரிக்கை
அண்ணா நம்மளது
எல்லாம் கண்
நம்ம கேட்கறத பொறுத்து அனுசரித்து கொடுத்துர்லாங்கிறீங்க.
ஆமாங்க.
ஓகேங்கண்ணா.
இல்லை, அவரு இந்த மாட்டை.
நாட்டு மாடுங்களாண்ணா?
நாட்டு மாடு.
ஓகேண்ணா. என்ன கண்ணு மாடுங்களா?
ஆ கன்று மாடு, கன்று காளைக்கன்று.
கண்ணு காளை கண்ணுங்க.
ஆமாம்.
மாடு நல்லா அருமையாக லட்சணமாக இருக்குதுண்ணா பார்க்குறதுக்கு.
ஆ மாடு நல்ல மாடு.
எப்படிண்ணா பால் எப்படிண்ணா நம்மளுது?
பால் ஒன்றரை ஒன்றரை படி தான் வருங்க இப்போது.
ஒன்றரை லிட்டர்.
ஐயோ கன்று போ கன்று போனாலும் இன்னும் பால் திரும்பலை.
அப்போதைக்கு ஒன்றரை லிட்டர் தான் வரும். ஒன்றும் திரும்பலைங்க. ஓகே ரைட்.
ஆ இன்னும் திரும்பலை.
எத்தனை பல்லுங்கண்ணா?
நாலு ரெண்டு பல்லு.
ஓ ரெண்டு பல்லு. ரெண்டு பல்லு கிடாரி, தலைச்சங்கடாரி, தலைச்சங்கடாரி காலை கன்று போட்டிருக்காரு.
தலை தலைச்சங்கடாரி. ஆமாம்
ஒரு ஒன்றரை லிட்டர் பால் டெய்லியும் கறக்குறீங்க.
ஆமாம்.
ஓகே ரைட். என்ன பால் திரும்பிச்சுன்னு ஒரு அரை லிட்டர் பார்க்கலாங்களா?
இன்னும் அரை லிட்டருக்கு மேலே பார்க்கலாம்.
மேலே பார்க்கலாங்க. Okay right.
இன்னும் தீனி நல்லா கொடுக்கல.
டீ நல்லா கொடுக்கலைங்க. ஆ அப்படி என்ன விலைண்ணா கொடுக்கலாம்? எப்படிண்ணா விலை?
ஒரு முப்பது ரூபா சொன்னால் இருபத்தாறு ரூபாய்க்கு கேட்குறாங்க.
ஓ முப்பது சொல்லி இருபத்தி ஆறு கேட்குறாங்க.
ஒரு இருபத்தேழு ரூபா வந்தால் கொடுத்துடலாம்.
இருபத்தேழு இருபத்தெட்டுனா கொடுத்துடலாம்.
கொடுத்துடலாம்.
Okay right.
உங்களுக்கு காரம் கேளுங்க.
மாடுங்க
வீடியோ எடுக்கிறாங்க.
ம் எடுங்க. யூடியூப்.
மா மாடு நல்லா இருக்குண்ணா, அருமையாக இருக்குது. நல்லா கொம்பு அருமையாக லட்சணமாக இருக்குது.
அதனால தான் வெட்டுக்கே கேட்டாங்க, நான் விற்கல.
ஓ சரி சரி சரி.
அதனால் நான் கிணத்துல விற்றுலான்ட்டு அழகான மாடுன்ட்டு நான் அதனால தான் சரின்ட்டு கொண்டு வந்தேங்க.
ஆ மேக்ஸிமம் ம் மாடு நல்லா இருக்குண்ணா, அருமையாக இருக்குதுண்ணா.
அது கன்று வேணால் காளை கன்று தான் தலையீத்து.
காலை கண்ணுங்க, தலைச்சனீத்து கண்ணு நல்லா கால் நல்லா சல்லையாட்டுக்குது.
ஆ ஆமாம்.
கண்ணு அருமையான கண்ணு.
ஆ தீனி இல்லை, நீ வேறு வழி இல்லை.
ஓ சரி சரி. தீனிலைங்கிற கொண்டாந்துருக்கிறீங்க. நம்ம ஊர் எந்த ஊர்ண்ணா?
ஆ நம்பியூர்.
நம்பியூர். ஓ நம்பியூர்லேருந்து இங்கே அந்தியூர் கொண்டாந்துருக்கிறீங்க.
ஆ என்ன பண்ணுறது?
இல்லை தீனி இல்லாத பிரச்சனை தான்.
ஆமாம், வேறு இருக்கிற வாங்கி வளர்த்து
ஓகேங்கண்ணா. ம் சரி சரி. ஏதோ வளர்த்துறீங்க பார்த்து வளர்த்திட்டு போகிறோம். நம்ம வீட்டு வளர்த்திட்டு இருந்து கொண்டாந்ததா இல்லை வியாபாரங்களாண்ணா?
இல்லை வளர்த்திட்டு இருந்தேன்.
வீட்டிலேருந்து கொண்டாந்துக்கிறீங்க. சரிங்கண்ணா ஓகே. இப்போ இருபத்தி ஏழுனா கொடுத்துடலாங்கிறீங்க, இருபத்தி எட்டுனா கொடுத்துடலாங்கிறீங்க.
ம்
ஓகே. மாடு வேணும் அருமையான மாடுண்ணா. ஆனால் வளர்த்துறக்கு ஒருத்தர் தொலைவாங்க, அப்போ இது மாதிரி கிடைக்காது.
ஆ ஆ
வளர்த்துறக்கு நிறைய பேர் இந்த டைம் மாதிரி தொலைவிட்டு இருப்பாங்க.
சாதுவும் நல்லா சாதுங்க.
ஆனால் பார்த்தீங்கன்னா அந்த டைமுக்கு இது இது மாதிரி அந்த சைஸு கிடைக்காது. ரொம்ப ரேராக தொலைவிட்டு இருப்பாங்க. கண்ணு வேணால் காலக்கண்ணு அருமையான கருப்பு கண்ணு.
நல்லா பெருசாக நல்லா இருக்கும்.
நல்லா ஜோடி கண்ணு இருந்து வளர்த்துனீங்கன்னா வண்டி மாட்டுக்கே ஆகும். கால் நல்லா சல்ல சல்லையாக இருக்குது.
ஆ ஆ
ஓகே தலைவா, ரொம்ப நன்றிங்க. தலைவா வாங்க. தலைவா நம்மளுக்கு மாடு என்ன விலைன்னு சொல்லுது?
முப்பத்தஞ்சு ரூபா சொல்லுங்க.
முப்பத்தி அஞ்சு ரூபா. கண்ணு மாடுங்களா?
ஆ ஆமாங்க.
கண்ணு காளைங்களா கிடாரியாண்ணா?
காளைங்க.
காளை கண்ணு. எத்தனை பல்லு மாடு?
ஆறு பல்லுங்க.
ஆறு பல்லு மாடு. பா மூணு அனைத்து ஆறு பல்லு மாடு.
மூணாம் நேரத்துங்க. ஆமாங்க.
பால் எப்படின்னு எதிர்பார்க்கலாம்?
நே நேரம் நாலு வருங்க.
ஒரு நேரத்துக்கு நாலு லிட்டர் பார்க்கலாம்.
ஆமாங்க.
ம் என்ன விலைன்னு கேட்குறாங்க, எப்படின்னு கொடுக்கலாம்?
அது முப்பது முப்பத்தொன்று கேட்குறாங்க.
ஓஹோ ஒரு முப்பத்தஞ்சு ஒரு டார்கெட் வைக்கலாமா?
அது ரெண்டு ரூபா வந்தால் விட்டுர்லாங்க. ஆ ஆமாங்க.
சரி ரைட்ண்ணா.
ஹலோ.
என்னண்ணா?
மாடு வீடியோ எடுத்துக்கிறீங்க.
இல்லை
நம்ம என்ன விலைங்க மாடு? என்ன விலை வருதுங்க?
இதுதாண்ணா. இது என்ன வேலை? அண்ணன் வீடியோ எடுக்கிறாரு.
ஐம்பது ரூபா சொன்னேன். நாற்பத்தோரு ரூபா கொடு.
நம்ம என்ன விலைங்க சொல்லுது?
ஆ, ஐம்பது ரூபா சொல்லுதுங்க.
ஐம்பது ரூபா சொல்லுங்கள். செவலைங்க நாற்பத்தி அஞ்சு ரூபா.
சேலம் நாற்பத்தஞ்சு ரூபா சொல்லுது.
அந்த பக்கம் இருக்கிற சிந்துங்கண்ணா நாற்பத்தி ஒரு ரூபா சொல்லுது.
அது நாற்பத்தோரு ரூபா சொல்லுது.
எப்படிண்ணா விலையெல்லாம் எப்படி என்ன விலைன்னா கொடுக்கலாங்க? சென மாடுங்களா கறவைங்களா? எல்லாம் எல்லாமே சென மாடுங்க.
சேன மாடு, சேன மாடு எல்லாம்
இது எப்படிண்ணா எத்தனை பல் மாடுங்க இது?
இன்னும் பல்லு போடல போடல.
பல்லு போடலைங்க. ஓ சரி சரி, ஓகே ஓகே. பல்லு போடல.
ம், களைச்சம் கிடையாது.
கலச்சங்கடாரி இல்லைங்களா? ஓகே. இது எப்படிண்ணா விலை கொடுக்குற மாதிரி இருந்தால் எப்படி கொடுக்கலாங்க?
கொடுக்குறது ஒரு நாற்பத்தஞ்சு ரூபா கொடுத்துருவோம்.
நாற்பத்தஞ்சுனா கொடுக்கலாங்க. எப்படி ஊசி போட்டிருக்கேண்ணா?
செனை தான்.
சேனை தான். ஓ சென மாடுங்க.
ஆ, இன்னும் ஒரு பத்து நாள் பாஞ்சு நாள் கன்று போடும்.
ஓகே. ஓ பத்து பாஞ்சு நாளில் கன்று போட்டிருக்கோம்.
ஆ,
ஓகே ரைட். மாடு அருமையாக இருக்குண்ணா. செவலைண்ணா
சேவல் ஒரு நாற்பத்தி ரெண்டுனா கொடுத்துருவோம்.
நாற்பத்தி ரெண்டுன்னா கொடுக்கலாம். அது எப்படிங்கண்ணா?
அது ஒரு முப்பத்தி ஏழுனா கொடுத்துருவோம்.
முப்பத்தி ஏழுனா கொடுத்துடலாங்க.
ஆ, எல்லாமே செனை, எல்லாமே செனை.
எப்படிண்ணா செனைக்கு? சென மாடு தான். இப்போ இது எத்தனை மாதம் செனைண்ணா இருக்குது?
எல்லாமே பத்து நாள் பாஞ்சு நாள் கன்று போடும்.
ஓ ரைட் ரைட். அதை பொறுத்து ஒரு பாஞ்சு நாள் நல்லா கண்ணை போட்டுக்கோ.
ஆ ஆ
வாங்கினோடனே ஒரு பத்து பாஞ்சு நாள் வச்சுருந்தோம்னா கறக்கலாம்.
ஆ
Okay right. செவலை வந்து எப்படிண்ணா கிர் ரகமானா நம்ம நாட்டு மாதிரி இதுமாண்ணா?
அதெல்லாம் கிராஸ் தான்.
ஆ கிர்ரோட கிராஸு.
ஆ, பால் டேஸ்ட் வரும்.
பால் நல்லா டெஸ்ட் அருமையாக வரும். நம்மளோட வளர்ப்பு சைஸில் ரெகுலராக கொண்டு வரீங்களாண்ணா சந்தைக்கு?
ஆ, வளவள கொண்டு கந்தசாமி.
நான் பேர் என்ன? கந்தசாமி. நம்ம எந்த ஊருங்கண்ணா அது?
இது தாண்டாமலை, வளர தாண்டாமலை, தாண்டாமலை.
ஓ உலகடம் காண்டாபாளையம். இந்த மாடு நம்ம ஏரியா மாடு இல்லைன்னா வெளியே வாங்கினது தானே?
இது லோக்கல் மாடு தான்.
லோக்கல் மாடு தான், காட்டு வழியில் வாங்குறது தான்.
லோக்கல் மாடு, காட்டு வழியில் வாங்குறது. ஆ
அந்த சைடு இருக்கிற மாடுகள்லாம் அருமையாக இருக்குண்ணா. மயிலம்பாடி, உலகடம், கெட்டிக்கோட்டை, கட்டியாக்குணம் இதெல்லாம் அருமையான மாடுகளாக இருக்குங்க எல்லாம்.
ஆ அதான்.
இப்போ நம்ம ரெகுலராக இப்படி தேவைப்படுது அப்படின்னு சொன்னால் நம்மளுக்கு கான்டாக்ட் பண்ணலாமாண்ணா?
ம், பண்ணிக்கலாம்.
ஏதாவது வேணும் வாங்கலாம் அப்படின்னு சொன்னால் பேசலாமாண்ணா?
ஆ, பண்ணிக்கலாம்.
நான் பேர் என்ன?
கந்தசாமி.
கந்தசாமி. கான்டாக்ட் நம்பர் என்ன?
தொண்ணூத்தாறு டபுள் ஜீரோ அறுபத்தஞ்சி அஞ்சு முப்பத்தெட்டு தொண்ணூற்றி ரெண்டு.
தொண்ணூற்றி ஆறு டபுள் ஜீரோ அறுபத்தி அறுபத்தஞ்சு முப்பத்தி எட்டு தொண்ணூற்றி ரெண்டு. அதாவது நம்மளுக்கு மாடுகள் வேணும், நம்ம கான்டாக்ட் பண்ணலாம். இப்போ நம்ம வீட்டில் மாடு வேணும்னா?
ஆ, பண்ணிக்கலாம். வீட்டில் இல்லைங்க, வீட்டில் ஆ, கொண்டு வந்துட்டோங்க.
வீட்டில் இல்லைங்க. இப்போ மூணு இருந்து கொண்டாந்துட்டீங்க. சப்போஸ் நம்மளுக்கு வேணும் மறுபடியும் வேணும்னு சொன்னால் கான்டாக்ட் பண்ணலாம்.
வேணும் காட்டு வழியில் வாங்கி அட்வான்ஸ் போட்டு வச்சுருப்போம். கொண்டு போய் காட்டுவோம்.
ஓ சரி,
அவங்களுக்கு பிடிச்சிருந்தா அப்படியே நீங்கள் அப்படியே ஏற்றிக்காது.
பிடிச்சா அப்படியே வண்டியில் ஏற்றிக்கலாம். நம்மளுக்கு இதே நம்பர் வாட்ஸ்அப் நம்பர் இல்லைனா வாட்ஸ்அப் இதே நம்பர் தான்.
ஆ ஆ ஆமாம் ஆமாம்.
இப்போ ஏதாவது ஃபோட்டோக்கு அனுப்புற மாதிரி தான் அனுப்புவீங்க.
ஆ, அனுப்பிச்சிக்கலாம்.
Okay right. சரி, ஏன்னா மூணுமே நல்லா வளர்ப்புக்கேற்ற அருமையான மாடுகளாக இருக்குது. சரி, ரொம்ப நன்றி.
ஆ சரி.
மாடு நம்மளது எப்படி என்ன விலை?
என்ன?
மாடு என்ன விலை சொல்லுதுங்க?
ஐம்பத்தி ரெண்டு ரூபா சொன்னேங்க. கன்று மாடு.
ஐம்பத்தி ரெண்டுங்க.
ம்.
கண்ணு மாடுங்களா? கண்ணு கிடாரிங்களா கலையாண்ணா?
கிடாரி கன்று.
கிடாரி கண்ணு. ரைட். அருமையான சேவல் கண்ணு.
ஆ.
வளர்ப்புக்கும் ஆகும். பால் எப்படிங்கண்ணா?
பால் ஆறு ஆறு வருங்க.
வேலைக்கு ஆறு ஆறு லிட்டர் பார்க்கலாம். ஒரு நாளைக்கு பன்னெண்டு லிட்டர் பார்க்கலாங்க.
ஆ.
எப்படிங்க எத்தனை பல் மாடுண்ணா?
பல்லு சேர்ந்துருச்சு, முளை பல்லு.
மூணு பல்லுங்க. Okay right. எப்படிண்ணா விலையில என்ன விலை கேட்குறாங்க? எப்படிண்ணா கொடுத்துடலாம்?
ம், நாற்பத்தி ரெண்டு ரூபாய்க்கு கேட்குறாங்க. நாற்பது ரூபாய்னா கொடுத்துடலாங்க.
நாற்பத்தஞ்சுனா கொடுத்துர்லாங்க. நாற்பத்தி ரெண்டுக்கு பேசிகிட்டு இருக்கிறாங்க. ஓகேங்க.
கேட்டா அங்க கூட கொடுக்கணும் கொடுத்த பக்கத்தில் அங்கே ஆளை கேளுங்க.